கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்தையுமே நார்மலாக ஹேண்டில் பண்ணால் எல்லாம் நார்மலாக நடக்கும். தேவையில்லாத பயம் கலக்கம் இல்லை. காதல்னா காதல், அப்படி ஒரு காதல். புதன் சுக்கிரன் சேரும்போது பேரு லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அஷ்ட ஐஸ்வர்யம் கண்டிப்பா உண்டு. காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. வாழ்க்கையில இழந்த சந்தோஷத்தை மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம், பண்ண தப்ப உணர்ந்து நம்ம இப்ப மாறக்கூடிய பிராப்தம், வேற ஊருக்கு போறது, வேற நாட்டுக்கு போறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, சந்தோஷமான இடங்களுக்கு நம்ம பிரயாணப்படுவது, நிம்மதியான இடத்துக்கு நம்ம போறது. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், கலைகளுக்கு போறது, நிறைய பேருக்கு இராணுவத்துக்கு போறது, நிறைய பேருக்கு கராட்டே கத்துக்கிறது, நிறைய பேருக்கு டான்ஸ் கத்துக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே கண்ணுக்கு தெரியக்கூடிய வாரமாக இருக்க போறது கடகத்துக்கு. ஆறாம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறது. அப்ப முடிஞ்ச அளவுக்கு கோர்ட்டு கேஸ், வம்பு தும்பு, வழக்கு, பஞ்சாயத்து எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம சைட்ல தப்பு இருக்கா இல்லையான்னு வெரிஃபை பண்ணிட்டு அப்புறம் சண்டை போடுறது நல்லது. ஜெயிக்கிறது நீங்களா இருப்பீங்க, ஆனா சட்ட கிழிய தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகணும். மெயினாக மருத்துவர்கள் ரொம்ப கவனமா இருக்கும். கடகத்தில் பிறந்திருக்கக்கூடிய மருத்துவர்கள், அதே மாதிரி வெட்டர்னரி டாக்டர்ஸ், பெடியாட்ரிஷியன்ஸ், இவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த வாரம் வந்து தேவையில்லாத சர்ச்சை பிரச்சனை ஏற்படக்கூடிய வாரம் இருக்கு, கவனமா இருக்கணும். கூட இருக்கிறவங்களே நம்ம போட்டு கொடுப்பாங்க, என்னடா நடக்குது ஒன்றும் புரியலடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. இரவு நேரத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்துக்குரிய விஷயமா இருக்கப்படுது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் நாம் பார்க்கறது வயிற்றுல ஒரு சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனா சந்தோஷத்துக்கோ வேற எதுக்குமோ பிரச்சனை கிடையாது. காந்தர்வம் மேக்னெட் மாதிரி இருப்பீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமோ ஏற்றமோ நினைச்சதெல்லாம் கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஒருவேளை பூர்வீக சொத்து நிலப்பலன்கள் ஏதாவது கேஸ்லாம் போட்டிருந்தாங்கன்னா கூட ஜெயிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நிம்மதி மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உல்லாசம், சந்தோஷம், ட்ரிப்பெல்லாம் போவீங்க, ஜாலியாக இருப்பீங்க. ஸோ பெரிய ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. என்ன பண்ணலாம்? லக்ஷ்மி நாராயண விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் மார்கழி ஆரம்பிச்செடுத்து இனிமேல் டெய்லியும் சஹஸ்ரநாமம் தான் சொல்லி தான் ஆகணும். சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 90 90.